ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னிடம் எத்தனை முறை சொல்லி இருக்கிறேன், யாரையும் நம்பாதே என்று. ஏனம்மா இப்படி தேவையில்லாத ஒரு நபரை நம்பி வாழ்க்கையை துளைத்து அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? பல முறைகள் உன்னை இந்த வாராகி எச்சரித்திருக்கிறேன். உன் தாயானவள் உனக்கு எத்தனை முறை உனக்கு சொல்லியும் நீ கேளாமல் உனக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை அமைந்து விட்டது என்று நினைத்து உன் வாழ்க்கையை சிதைத்து கொண்டாய். இன்று அனைத்தையும் நீ இழந்துவிட்டு வந்து நிற்கும் இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டாய். முதலில் நம்புவது யார் என்று யோசிக்க வேண்டும். கண்மூடித்தனமாக யாரையும் நம்பிவிடக்கூடாது. யாரை நம்பி இந்த வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்தாயோ அந்த உறவானது இன்னொரு உறவை தேடிக்கொள்ளும் பொழுது உன்னால் எப்படி ஜீரணித்து கொள்ள முடியும்? அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நான் சொல்வேன், ஆரம்பத்திலிருந்தே அன்பானது உண்மையா என்று தெரிந்த பிறகு வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று. ஏனென்றால் ஒரு வாழ்க்கையானது பல நாட்கள் தொடரக்கூடிய ஒரு செயல். இந்த வாழ்நாள் முழுவதும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு நாளும் இருக்கக்கூடிய உறவு ஆணித்தரமாகவும் ஆழமாகவும் இருக்க வேண்டும். இது இடையில் அறுந்து போகிறது என்று வைத்துக்கொள், அது மிகவும் குடும்ப சூழ்நிலைகளையே மாற்றிவிடும். ஒரு குடும்பமானது மிகவும் கட்டுக்கோப்பாக வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அப்படி இல்லை என்று வைத்துக்கொள், வரும் சந்ததிகள் மிகவும் மோசமான வாழ்க்கையை சந்திப்பதாக நேரிடும். அதனால்தான் ஒரு வாழ்க்கையானது முதலில் ஒரு மிக நம்பிக்கையோடு, நம்பிக்கை என்றால் ஒருவரை ஒருவர் நம்ப வேண்டும். ஏனென்றால் ஒருவர் மட்டும் வைத்திருக்கும் அன்பானது நிச்சயமாக பலனளிக்காது. இரண்டு கை சேர்ந்தால் ஓசை என்று சொல்வது போல் இரண்டு பேர் சேர்ந்து வாழும் பொழுது உண்மையாக இருக்க வேண்டுமே தவிர, ஒருவர் ஏதோ வாழ்கிறோம், இருந்தால் இருப்போம், இல்லை என்றால் இது, இல்லை என்றால் இன்னொன்று என்ற எண்ணத்திற்கு வந்துவிட்டால் நிச்சயமாக அந்த சூழ்நிலைகள் மிகவும் மோசமாக மாறிவிடும். ஒருவருக்கு என்றுமே மனதை அலைப்பாய விடக்கூடாது. உனக்கு என்ன கிடைத்ததோ அதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்த வேண்டும். எண்ணங்களை அலைய விட்டால் நிச்சயமாக அது இப்பொழுது வேண்டுமானால் ஒன்றும் தெரியாமல் போகலாம். எதிர்காலத்தில் எந்த எண்ணங்களை நீ அலைய விட்டாயோ அந்த எண்ணங்களானது நிச்சயமாக உனது வாழ்க்கையை திசை திருப்பி போட்டு உன் வாழ்க்கை சிதைந்து போவதற்கு அந்த எண்ண அலை ஓட்டங்களே உனக்கு தீங்காக அமைந்துவிடும் என்பது உறுதி. நிச்சயமாக நீ உணர்ந்து பார், யாராவது ஒருவர் நிதானமாகவும் அமைதியாகவும் செயல்பட்டவர்கள் வீணாகி இருக்கிறார்களா என்று உன் குடும்பத்தில் பார். அப்படி இல்லாமல் எதை வேண்டுமானாலும் இன்று முடிவெடுத்து விடலாம், நாளை பார்த்து கொள்ளலாம் இந்த முடிவுக்கு என்றெல்லாம் முடிவெடுத்தவர்கள் சாதித்ததாக கிடையாது. அன்று நடக்கும் ஒவ்வொரு செயலிலும் முழுமையாக அதில் தன்னை அமைத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்களோடு தான் உண்மையாக வாழ முடியும். அப்படி இல்லாமல் ஏதோ ஒரு நாள் பார்த்தோம் நல்லவர்கள் என்ற உறுதிக்கு வந்துவிடக்கூடாது. நிச்சயமாக அவர்களுக்கும் ஒரு மனது இருக்கும், ஏதாவது ஒரு பொறாமை உணர்வுகள் இருக்கத்தான் செய்யும். அப்படியெல்லாம் இருப்பவர்கள் எந்த சூழ்நிலையிலும் ஒற்றுமைக்கு வரமாட்டார்கள். இன்னொன்று, மற்றவர்களை பார்த்து உன்னை ஒப்பிடுகிறார்கள் என்று வைத்துக்கொள். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நிச்சயமாக அந்த உறவு உண்மையாக இருக்காது. ஒருவரை போல் மற்றவர்கள் எந்த சூழ்நிலையிலும் இருந்துவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஒருவரை பார்த்து ஒருவரை ஒப்பிட்டு பேசுவது மிகவும் கொடூரமான செயலாகும். அது அப்படி செய்யும் பொழுது ஒருவரை உயிரோடு உயிரோடு சாவடித்தது போல இருக்கும். ஏனென்றால் மிகவும் வார்த்தைகளை எப்படியெல்லாம் உபயோகிக்க முடியுமோ அப்படியெல்லாம் உபயோகித்து ஒருவரை காயப்படுத்தி விடுவார்கள். அதனால் ஒருவரை ஒருவர் வைத்து எந்த சூழ்நிலையிலும் ஒப்பிட்டு பேசக்கூடாது. நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே இருந்துவிட்டு போக வேண்டுமே தவிர இன்னொருவரை பார்த்து எந்த முடிவும் எடுத்துவிடக்கூடாது. அது நிரந்தரமான பாசத்திற்கு இடம் தரக்கூடிய ஒரு செயலாக அது அமையாது. இடையில் வந்தது இடையில் போனது என்ற சூழ்நிலைக்கு உருவாக்கப்படும். அதனால் எந்த நிலையிலும் நீ இப்பொழுது அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறாயே, உன் வாழ்க்கை சிதைந்து விட்டது என்று. யாரை நம்பி நாம் இந்த முடிவு எடுத்தோமோ, அனைவரையும் நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று சவால் விட்டோமோ, அனைத்துமே தூள் தூளாக உடைந்து விட்டதே. இப்படி நம்பிக்கை இல்லாத ஒருவரோடு வாழ்வதற்கு அனைத்தையும் இழந்து வந்தோம் என்று நீ அழுது புலம்பி இரவும் பகலுமாக கண்ணீரோடு ஒரு மன நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறாய் அம்மா. இந்த வாராகி உடனே வந்துவிட்டேன். ஏனென்றால் ஒரு குழந்தை அழுதவுடனே எப்படி தாயானவள் துளியை ஆட்டி விடுவாளோ அப்படிதான் இந்த வாராகியும். நீ யாருமே இல்லாமல், ஏனென்றால் நீயாக எடுத்துக்கொண்ட முடிவு அது. யாருமே வேண்டாம், நீ இருந்தால் போதும், உன்னுடைய பாசத்திற்கு நான் ஏங்குகிறேன் என்று யாரை நம்பி வந்தாயோ அவர்கள் உன்னுடைய பாசத்திற்காக ஏங்கவில்லை என்பது நீ புரிந்து கொண்டிருக்க வேண்டும். நீ நினைத்து விட்டாய் உன்னுடைய பாசமானது அவர்களுக்கு தேவைப்படுகிறது என்று. அப்படியெல்லாம் கிடையாது. அனைத்தும் நடிப்பாக போய்விட்டது. அப்படி ஒரு சோகத்தை நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் உன்னை இந்த தாயான வாராகி வந்து காப்பாற்றவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையானது எப்படி திசை மாறி போகும்? சிறிது சிந்தித்து பார்த்தாயா? நிச்சயமாக அதற்காக தான் உன்னை தேடி இந்த வாராகி உடனே வந்துவிட்டேன். நீ அழுது கலங்கி நிற்பதை பார்ப்பதற்காக இந்த வாராகி இல்லை. நீ அழகான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த வாராகி தவித்து கொண்டிருக்கிறேன். இதனால் தான் உன்னுடைய எந்த விஷயங்களையும் நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று சொல்வேன். ஏனென்றால் இறைவனிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த வார்த்தைகளானது இறைவன் பால் போய் சேருமே தவிர வேறு யாரிடமும் போய் சேராது. அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ எப்பொழுதும் எப்படி இருப்பாயோ அப்படி இருந்துவிடு. மற்றவர்களை பார்த்து நீ உன்னுடைய வாழ்க்கையை திசை திருப்பிக் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கை திசை திருப்பாமல் நீ பார்த்துக்கொள். உன்னுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். கவலைப்படாதே அம்மா. நீ கவலைப்படும் பொழுது இந்த வாராகி ஓடோடி வருகிறேன் என்றால் உன்னை காப்பாற்றுவதற்கு தானே அம்மா. நீ கவலைப்பட்டு அழுவதற்காகவா? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கம், எந்த சூழ்நிலையிலும் கலங்கி நிற்கக்கூடாது. அதை நான் காப்பாற்ற வேண்டுமே என்ற எண்ணத்தோடு தான் இந்த வாராகி வருவேன். உனது சூழ்நிலைகள் அனைத்தையும் மாற்றுவேன். உனது வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு என்னென்ன வழிகளோ அனைத்தையும் உருவாக்கி உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன். நீ கலங்கி தவிக்காதே. எந்த தவிப்பதற்கும் இங்கு இடமில்லை. உன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு எப்படியெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை அமைத்துக்கொள். மற்றவைகளை பார்த்து கொள்ளலாம். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. ஜெய் வாராகி.